மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சவரணட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம உண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகிய ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றிக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்களாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்முடியிலே தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஏம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஏம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லியே எழுந்தவொன்னே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்ப நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியா இருந்தாலும் நம்ம நம்ம அதே போல ஒரு தன்னம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதங்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ண பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியது தான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் கிரியாசக்தியாக தேவானையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய பேர் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்துது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது இல்லை பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்தினாலும் கவலையே கிடையாது எங்கேருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பால்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு அல் வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறையருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த எப்படி இருக்கும் பாக்கும்போது தனுசு தடம் பதிக்கும் வெற்றிகரமான வாழ்வின் பாதையில் தடம் பதித்து ரொம்ப அருமையாக காலகட்டங்கள் அம்மா அர்த்தாசிரம சனி வருதுன்னு சொல்றாங்க அப்புறம் ராகு கேது பயிற்சிகள்லாம் வருதுன்னு சொல்றாங்க முயற்சி ஸ்தானத்தில் வந்து எங்களுக்கு ராகு வந்துருவாரு அப்புறம் பாக்கியத்துல கேது வந்துடுவாரு எங்களுக்கு எப்படி வந்து இந்த மாதிரி நீங்க ரொம்ப சூப்பராக

வருவா கிடைக்குமா நமக்கு ஏன்னா கால சக்கரத்தின் பதினுக்கு அரிய நபாதிபதியே நமக்கு சனீஸ்வர பகவான் தான் அவர் என்ன பண்ணுவாரு தொடர்ந்து கொடுக்க போகிறார் ஒரு செயலைன்னும் போது நம்மளுக்குன்னு அவர் நிறைய பரிசோதனைகள் எல்லாம் வைப்பார் அந்த சோதனைகள் எல்லாம் நீங்க வெற்றி காணும் பொழுது உங்களுக்கு என்ற கூடிய ஒரு வாழ்வின் நிறைவான லாபம் வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்ப என்ன பண்ணணும் அந்த காலகட்டம் அப்படின்னும்போது நிறைய தடைகள் வரும் அது தொழில் விஷயமா இருந்தாலும் திருமண விஷயமா இருந்தாலும் ஒரு குழந்தை பெருப்பு விஷயம் இருந்தாலும் இல்ல ஏதாவது ஒரு செயலை செய்யணும் நீங்க முடிவு எடுத்துட்டீங்க இந்த விஷயத்த நான் செய்ய போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாலே அப்போ அந்த பிரச்சனை வந்து நம்மளை வந்து தாக்கும் நல்லா பக்கமும் வந்து தாக்கும் அப்ப என்னன்னா இந்த சைட வந்து நீ செய்ய போறியா இல்ல தடை உட்காரது நீ உட்கார போறியா இந்த தடைகளை வந்து உடைத்து நீங்க வெளியே வரும்போது நீங்க வெற்றியின் படிகட்டுகளில் ஏறி சிகரத்தை தொடுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தொழில் கிடைக்கும் தொழில வேலை பலு நம்மளுக்கு வந்து ஒரு அலைச்சல் திரிச்சல் இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் கடந்து வரணும் இதெல்லாம் கடந்து வரும்பொழுது நம்ம லாபத்தை பெற்றுடுவோம் ஒரு வேலை பலு இருக்குதுன்னா எங்க அங்க ஒரு ப்ரமோஷன் கிடைக்கப் போது ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுடன் கூடிய இடமாற்றம் அப்படின்னு பாருங்க அப்ப எப்படி இருக்கும் அப்ப இவ்வளவு கஷ்டம் பண்ண போறோம் அப்படின்னா அங்கே ஒரு லாபம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு மாணவர்கள் வந்து படிப்புல வந்து அதிக கவனம் போடணும் நீங்க அவங்கள மேன்மைப்படுத்திக்கணும் அவங்கள வந்து ஒரு அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் இல்லை அவங்க குடும்பத்தில் ஏதாவது வந்து ஒரு நிகழ்ச்சிகளை பண்ணணும்னாலும் ஒரு தடைகள்லாம் வரும் அதை கடந்து நீங்க சாதிக்கணும் ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விடும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சாதித்து வெல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் வருட ஆரம்பத்தில் ஒரு நாலு மாத காலம் வந்து திட்டங்களை தீட்டி இவ்வளோலாம் செய்யணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு புத்தி கூர்மையை வைத்து கொண்டு நீங்கள் அந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் ஒரு கொண்டு நீங்கள் அதற்கப்புறம் குருப்பால் உங்கள் மேலே விழுந்த உடனே எங்கேருந்து தான் வரும்னு தெரியல உங்களுக்கு அவ்வளோ பெரிய அசாத்திய ஒரு செயல்பாடு ரொம்ப வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு உங்களுடைய பொருளாதார வருவாய் இருந்தால் வளர்க்குறதுல இருந்த பிரச்சனைகள் தீர்வது குழந்தை பாக்கியம் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே அமையும் தடைக்கற்களை கற்களை வந்து நீங்க படிக்கற்களாக மாற்றுவீங்க வகுத்துக்கணும் ஒன்பதாம் இடம் என்றாலே அது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான வாழ்நாள் நம்முடைய பாரம்பரியம் பண்பாடு ஒரு ஒழுக்க முறையை ஒரு பிரின்சிபல ஒரு ரூல்ஸ நீங்க ஃபாலோ பண்றீங்களோ இந்த கிரக பயிற்சி மட்டும் இல்ல எந்த கிரக பயிற்சியும் நீங்க வென்று வரலாம் ஏன்னா ஒன்பதுன்ற இடமே வந்து அங்க வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபிலாசபி ஒழுக்கம் நெறிமுறை இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது அப்போ ஒன்பது என்றது குருன்னா எப்படி இருப்பார் குருவுடைய வீடு அப்போ அந்த குரு எப்படி ஒரு நம்மளை ஸ்ட்ரிக்டாக ஒரு நல்வழிப்படுத்துவார் இல்லையா அந்த மாதிரி நம்மளை நாமளே செதுக்கொள்ளணும் தாயுடனான உறவில் வந்து ரொம்ப கவனம் தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் நிறைய வந்து பொறுமை பொறுப்புணர்வு சகிப்புத்தன்மை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேணும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும்போதும் பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும் ஆமாம் நல்லது நடக்கும்போது நினைக்கலாம் நம்ம சாதகம் இல்லாமல் நினைக்கும் போது நம்ம நடக்கலாமா அப்படின்னு வந்து தான் நினைக்க கூடாது இப்போ ஒன்றும் இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வந்து எங்கேயும் உங்களுக்கு வந்து விரயமாகுது ஐயோ பத்தாயிரம் பணம் இது அப்படியே ஸ்கேம் காலில் போச்சா இல்லை ஏதோ ஒரு அனாவசிய செலவு பண்ணிட்டோன்னா அங்கே வந்து மனம் மருந்துடாதீங்க இதனால நமக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறது இந்த மாதிரி ஒரு செலவாகிருக்குது நம்ம அறியாமல் அந்த இடத்துல வந்து நம்ம ஏமாந்துருக்குறோம் நம்ம அறியாமல் அந்த பணம் வந்து அந்த இடத்துல வந்து இருக்குது என்பதை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள் மற்றபடி உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும்போது உங்களுக்கான ஒரு தெளிவான மன சிந்தனை கிடைக்கும் பாசிட்டிவாக வந்து நீங்கள் யோசிக்க யோசிக்க செயல்படுத்த செயல்படுத்த உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யணும் நெகட்டிவ் தாட்டு போயிட்டிங்கன்னா அங்கே என்ன ஆகிடணும் உங்கள் ஃபோக்கஸாக இருக்காது உங்களுடைய கான்சன்ட்ரேஷனும் போயிடும் மன சோர்வாயிடும் நம்ம வந்து நெகட்டிவ் திங்கிங் போட்டாலே நம்மளுக்கு மன ஆயிடும் இந்த காலகட்டம் தார்மீக வழியை மாறாமல் உங்களுடைய இருக்கணும் உங்களுடைய நோக்கம் நாலு பேருக்கு உதவி பண்ற மாதிரி இருக்கணும் அது தொழிலாக இருந்தாலும் ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அந்த கான்டெக்ட் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்போது டெய்லிக்கு டெய்லி நாளுக்கு நாள் வந்து நீங்க சிறப்பான யுக்திகளை கையாண்டு உங்க தொழிலையோ படிப்பையோ நீங்க வந்து வந்து மேற்கொள்ளும் அதிகப்படியான வருமானத்தை இயல்பாகவே வந்து ஈர்த்து விடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு வெளியூர் பயணங்கள் வெளியூர் வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ஒரு வயதில் பெரியவங்களாக இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு வேலையெல்லாம் இருக்குமான்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேலைகள்லாம் நல்லா அமைய பெறும் அது சின்ன குழந்தையா இருந்தாலும் இல்லை ஒரு தொண்ணூறு வயது குழந்தையாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் உங்களுடைய அபிலாஷைகள் ஆசைகள் இதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறதுக்கு தான் இப்ப குரு வராரு போடக்கூடிய அனைத்து விதமான புது முயற்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து நடைபெறும் இறை வழிபாட்டை உங்களுக்குரிய கடவுளை வந்து நீங்க இந்த காலகட்டம் என்ன சொல்றது ஆத்மார்த்தமாக வந்து பிடித்துக்கொள்ளும் இந்த காலகட்டம் வந்து நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போ வந்து நீங்கள் தாயார் வழிபாடு பெருமாள் வழிபாடு வைத்து கொள்ள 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 உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் நடக்கும் சனிக்கிழமையில் தாயார் பெருமாள் வழிபாடை வந்து பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அதே போல் தடைகள்லாம் நிறைய நடக்குது எங்களுக்கு எந்த ஒரு பாக்கியமும் வர தடையாக தான் விநாயகர் வழிபாடு வைத்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ஷேர்ஸ் ஷேர் பண்ணுறது நீங்கள் வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஷேர் பண்ணுற விஷயங்களை கேஜெட்ஸில் நம்ம வந்து ஒரு ஃபேஸ்புக்கு ட்விட்டரு இந்த மாதிரி மீடியா விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய பதிவுகள்லாம் நீங்கள் ப பெயர்வதில் கம்யூனிகேஷன் விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வந்து பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வந்து நம்மளை அடாப்ட் பண்ணிடும் நான் இந்த காலகட்டம் வந்து எதையுமே வந்து உண்மையான் தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்க இல்லைன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து சொல்லாம இருப்பது ரொம்ப சிறப்பு ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத ஆளுக்கிட்ட எல்லாம் தரக்கூடாது மூன்றாவது நபர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு பிரச்சனை ஒரு வந்து இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னும் போது முகம் தெரியாதவரால் உங்களுக்கு வந்து ஒரு வழி கிடைத்து உங்களுடைய வாழ்வின் முன்னேற்ற பாதையில் வந்து உங்களை வந்து கூட்டி செல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டங்களில் தொழிலில் வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது எனக்கு வந்து உறவுகள் கிட்ட ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது எந்த ஒரு இடத்துலையும் நம்ம வந்து பொறுமை சகிப்புத்தன்மையோடு இருந்து நம்மளுடைய பொறுப்பு நம்ம கடமை என்னவோ அதை ஃபுல்ஃபில்லாக வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போயிடணும் இந்த காலகட்டம் வந்து சொசைட்டியோடு நம்ம வந்து இணைந்து சமுதாய பணியோடு நம்ம வந்து அவங்களுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளுடைய செயல்பாடு எதுவாக இருந்தால் மற்றவர்களுக்கு வந்து நல்ல நன்மையை பழிக்கும்படி செய்யும்போது நமக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்கள் ரொட்டீன் லைஃபை பாதிக்கக்கூடாது எப்போயும் வந்து ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க அந்த டைமுக்குள்ளே உங்களை செலுத்தி நேரத்தை நியமனப்படுத்தி நீங்கள் வந்து சிறப்பாக வந்து ஒவ்வொரு செயலியும் செய்யும்போது உங்கள் வாழ்வு வந்து ரொம்ப வளமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நம்ம வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே வந்து ஒரு ஆறு எஃப் நம்ம கூடவே இருக்கணும் என்னம்மா எஃப்னு சொல்லிட்டீங்க நம்ம சுதந்திரமாக ஒரு லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணணும் சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம ஃபேமிலி ஃபிட்னஸ்ஸு ஃபினான்ஸு ஃபன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரீடம் இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து இருக்கிறதுக்கு நம்ம நேர்மறை எண்ணங்கள் நேர்மறை ஆற்றல்கள் நேர்மறை செயல்பாடுகள் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பாசிட்டிவாக சிந்து சிந்திக்கிறீங்களோ பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகிடும் உங்கள் எண்ணங்கள் வந்து பரவி அதற்கேற்ற நபர்களையே நீங்கள் ஈர்ப்பீங்க ஒத்தவை ஒத்தவையே ஈர்க்கும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டம் ஏன்னா உங்களுக்கு எட்டுக்குரியவை சந்திரன் ஆகிட்டார் அதனால் எப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மூட்ஸிங்கு ஒரு எரிச்சல் கோபம் இதெல்லாம் வந்து மாறி மாறி வரக்கூடிய காலகட்டங்கள் ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வந்து அதிகமாக எடுத்துக்கணும் சளி தொந்தரவு இதெல்லாம் இல்லாத மாதிரி செரிமான பிரச்சனைலாம் நல்லா இருக்கணும் போல் அலர்ஜி தொந்தரவு இல்லாமல் இந்த காலகட்டங்களை வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தில் தான் வந்து கவனம் எடுத்துக்கணும் ஒரு சிலருக்குலாம் புதன் தசாவே புத்தியே புத ஸ்கின் அலர்ஜி ரேஷஸ்லாம் வரும் அதனால் குளிச்சுட்டு வந்தோடனே தேங்காய் எண்ணெய் செக்கு எண்ணெயையும் வந்து முதல்ல உடம்பு ஃபுல்லாக அந்த காலத்தில் அப்படி தானே பண்ணுவாங்க குளிச்சுட்டு வந்தவுடனே தேங்காய் எண்ணெய் தடவிடுவாங்க மாய்ஸ்டரைஷன்லாம் இப்போ விற்கிறாங்க அந்த மாய்ஸ்டரைஷன் வந்து காசு தான் நீங்கள் சுத்தமான தேங்காய் நீங்கள் தடவினாலே உங்கள் ஸ்கின்னு வந்து நல்லா இதுவாக இருக்கும் விட்டமின் டி காலையில் இருக்கக்கூடிய இளம் வெயில் ஒரு ஏழரை மணிக்குள்ளே ஒரு சிக்ஸ் தேர்ட்டியிலேருந்து ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே அந்த இளம் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் இருங்க உங்களுக்கு ஒரு கால்சியம் சத்து வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஜாயிண்ட் பெயின்லாம் வந்துடும் அந்த ஜாயிண்ட் பெயினில் இல்லாமல் இருப்பதுக்கு நம்ம நட்ஸு அதே போல் தயிர் கூட உணவில் சேர்த்துக்குவது அதே போல் வால்நட் டெய்லியும் அப்படி இல்லைங்க எங்களால் பாதாமாக சாப்பிட முடியாதுன்னா பாதாம் வேர்க்கடலை தான் ஒரு பர்பியை நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த வருடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தனுசு இந்த காலகட்டம் அருமையான தொழில் வளம் அருமையான தன வருமாய் அருமையான புத்திர பாக்கியம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் திருமணத்தில் இது வரைக்கும் பிரச்சனை இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் நீங்குவது புதிய திருமணங்கள் இருப்பது காதல் கை கூடுவது நல்ல வண்டி வாகனம் இப்பெல்லாம் நம்ம ஒரு வண்டி சொத்து வண்டி வாங்குவது சொத்து இருந்தால் சொத்து விற்றுட்டு வேறொரு சொத்து இதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய வாய்ப்பு நல்ல ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரன் அவங்க க திருமணம் அவங்க குழந்தை பாக்கியம் அவங்களுடைய வேலை வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு வந்து பிள்ளைகளை பற்றிய இருந்த கவலை எல்லாம் இப்பொழுது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து அவங்களுடைய வாழ்வம் வந்து செழிப்படைவதை வந்து நீங்க காணலாம் தனசு இந்த வருடம் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் பிடிக்கும் பாருங்க ஒரு ச ஒரு ஓட்டம் அது சிறப்பான ஓட்டம் வெற்றிக்கான ஓட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு வகுத்துக்கணும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஏற்கனவே நான் நிறைய சொல்லியிருப்பேன் உங்களுக்கு எப்போ சாப்பிட்ற டைமுக்கு சாப்பிட்ணும் தூங்குகிற டைமுக்கு தூங்கணும் நேர்மறையாக தான் சிந்திக்கணும் அந்த நேர்மறை சிந்திக்கிறது எப்போ வரோ நம்ம மனசில் வந்து அன்பும் நம்ம வந்து நன்றி உணர்வும் இருக்கும்போது அதை எப்படி பண்ணணும் எப்படிலாம் நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற ஒவ்வொரு வாழ்வியல் மாற்றங்களுக்கான ஒவ்வொரு டிப்ஸு ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு சொல்லப்போனால் மொத்தமாக நம்ம ஒரே நாளில் மாற முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்வியல் முறைகளையும் நம்மளுடைய செயல்பாடுகளையும் பழக்க சிந்தனைகளையும் சிந்தனை திறனையும் நேர்மறை எண்ணங்களாக நேர்மறை ஆற்றலை நம்ம எப்படி வரவேற்றுக்கொள்ளணும் என்பதை பற்றிலாம் நம்ம வந்து அறிந்து கொண்டு அதன் வழியில் சொல்லும் போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் சொல்லிட்டேன் முறையாக உடற்பயிற்சி நடைபயிற்சி இதெல்லாம் செய்பவர்களுக்கு வந்து நம்மளுக்கு எந்த ஹெல்த் எஃபெக்டும் வராது நல்லா டான்ஸ் ஆடிடுங்க அப்படி இல்லையா நீங்கள் ஏதாவது ஒரு கலை உங்களுக்கு தெரியுது ஒரு பாட்டு பாடணும் ஒரு டான்ஸ் ஆடுறோன்னா தாராளமாக நிறைய திருப்புகள் தமிழ் நிறைய படிங்க தமிழ் நம்ம சொல்கிறோம் நம்ம வந்து இங்கிலீஷ் பேசுகிறோம் அப்படின்னா தமிழை படிக்க படிக்க நம்ம உயிர் எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்களும் இதெல்லாம் சொல்ல சொல்ல பழம் அந்த ரே உள்ள பொழுது வாயை மூடி ல மடக்கும்போது நம்முடைய சலைவா என்ற உமிழ்நீர் வந்து அதிகமாக சுரக்கும் உமிழ்நீர் சுரக்கும் போது நமக்கு நல்லா டைஜஷன் ஆகும் டைஜஷன் ஆகும்பொழுது நம்முடைய செரிமானம் சிறப்பாக இருக்கும் செரிமானம் சிறப்பாகிடுச்சின்னா நம்ம உழவக்குடல் மலகக் சிறப்பானாலே முதல் ஸ்ட்ரெஸ்ஸு போயிடும் அப்போ சிறப்பாக சிந்திக்கும்னா இதுக்கு மேலே யாரும் அவங்களுக்கு வந்து இவ்வளோ விரிவாக சொல்ல வந்து மு முடியாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அந்தளவுக்கு என்னால் இயன்ற வரையில் சொல்லியிருக்கிறேன் ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லுவாங்க எளிமையாக நம்ம வந்து இதை வந்து நம்ம பின்பற்ற போகிறோம் தனுசு ராசி அன்பர்கள் நிறைய வந்து உளவாரப்பணி செய்ங்க கோயில்களை தீபம் ஏற்ற என்ன வாங்கி கொடுங்க சனிக்கிழமை தோறும் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்வது அந்த அன்னதானத்துடன் ஒரு பாட்டில் தண்ணி நம்ம வந்து ஒரு ஊர்கா கையிருப்பு படமான பதினொன்று சில்லறை படம் ஒரு பதினோருபா கையிருப்பு பண்ணோம் என்னம்மா எங்கள் சேல்ஸை கொடுத்துணுமான்னு கேட்காதிங்க பதினோருவா இருபத்தோருவா சிலை கணத்தை மேலே வைத்து கொடுக்கும்போது இந்த வருடம் பாருங்கள் இந்த வருடம் மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையினுடைய வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காணக்கூடிய ஒரு அருமையான வருடமாக இருக்கும் நாலாம் இடத்தை வந்து சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணினோம் அப்போ நாலாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணான்னா தாயை நல்லா கவனிச்சுக்கணும் நம்மளை வந்து அதில் வந்து ஒரு முராட்டி நீங்கக்கூடாது குடும்பத்துக்காக நான் சம்பாதிக்கிறேன் குடும்ப ஒரு கவனிக்கிறேன்னு ஒரு ஒழுக்கம் தவறிலாம் போகக்கூடாது அந்த நாளை என்ன சொல்லக்கூடிய நமக்கு வண்டி வாகன சேர்க்கையை விட சந்தோஷமா என்பதை குறிப்பிடும் தாயுடைய ஆரோக்கியம் தாய் வழி பந்துக்களுடன் ரொம்ப இணக்கமாக நல்ல பொறுமை நிதானத்தோட ஒரு பொறுப்புணர்வோட குடும்ப உறுப்பினர்களுக்கான கடமை தாய் தந்தைக்குரிய கடமை இதெல்லாம் பொறுப்புணர்வை உணர்ந்து நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து லாபம் ஆக்டிவேட் ஆகிடும் காலத்து சக்கரத்தின் ஒரு ஜல் பதினோராம் மனம் ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா குருவுடைய பார்வையை உங்களுக்கு வந்து அங்கே தான் விழப்போகுது துலாம் வீட்டில் அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சமுதாயத்தோடு ஒன்றி சமுதாயக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது அது அரசியல்வாதியாகவும் இருக்கலாம் நீங்களாகவும் இருக்கலாம் செஞ்சும் பொழுது உங்களுடைய தர்ம வழியில் தார்மீக வழியில் நீங்கள் அடையக்கூடிய பலன்களுக்கு அளவே இல்லை இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நட எதற்காக அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்களுக்கு கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பயிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வார்க வளமுடன் நற்பவி நற்சேலி